ரசிகர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்படியே வரதான். ஒரு சில வார்த்தைகள்.
மூவி பஃப் ஃபர்ஸ்ட் கிளாப் வந்துக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கு, புகைப்பட நண்பர்களுக்கு, மீடியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம். சில சமயம் அமைதியா இருக்கிறது நல்ல பதில் நினைக்கிறேன். அமைதியா இருக்கட்டுமா? ஓகே, இது ரொம்ப நாள் முன்னாடி கேள்விப்பட்டது. ஒரு படம் எடுக்கிறது ஈஸி, ஆனால் ஒரு நல்ல படம் எடுக்கிறதுனா வந்து அது ஒரு போருக்கு போகிற மாதிரி, அது ஒரு வார் ஃபீல்ட் மாதிரி, ஒரு பேட்டில் மாதிரி. அது ஒரு நல்ல படம் எடுக்கணும் அப்படின்னா, ஒரு கல்ட் ஃபில்ம் எடுக்கணும் அப்படின்னா வந்து இது அதுக்கும் கொஞ்சம் மேலே ஒரு மிராக்கல், நிறைய நிறைய மிராக்கல் நடக்கணும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நிறைய பாசிட்டிவ் நடக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் என்ன அப்படின்னு நினச்சிட்டேன். பட் போக போக அதெல்லாம் கொஞ்சம் நம்ப வேண்டியதாக இருக்குது. இதுக்காக தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்டதுக்காக தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ NGK செலக்ட் பண்ணதுக்கான காரணங்கள் இதான். இங்கே வந்தது வந்து வேற ஒரு ஃபங்க்ஷனுக்காக. இது எனக்கு பொலைட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பொலைட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வேற இடத்துக்கு வந்திருக்கோம், வேற விஷயத்துக்காக வந்திருக்கோம். அப்போ இது பண்ணுறது வந்து எனக்கு சரியாக படலை. இல்லை சொல்லிடுறேன், அதுவும் காரணமும் சொல்லிடுறேன். நான் NGK டிசைட் பண்ணது வந்து இன்னொரு நார்மலான ஃபில்மாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்காக தான் selvaraghavan அவர்கள் கூட இணையணும்னு நினச்சோம். I completely trust my producers and my directors. நிறைய நல்ல விஷயங்கள் வந்து படத்துக்குள்ளே வச்சுருக்கோம், நல்லா நடந்துகிட்ருக்கு. பட் எங்களையும் மீறி சில விஷயங்கள் நடக்கும்போது I have to be with my team, I have to be with my directors, with my producers. So அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் தான் இதே மேடையில் தான் சொன்னேன் தீபாவளி ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலை. எனக்கு பாலா நான் சொன்னதான் ஞாபகம் வருது. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வர்றதுக்கு வந்து அது பட்டாசும் பொங்கலும் கிடையாது, அது படம். அது எப்போ வரணுமோ அப்போ தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் நம்மளுக்கு மீறி நடக்கும்போது வந்து we have to be with it, we have to give lot of lot of positivity. இது வந்து இன்னொரு ப்ரொஃபஷன் ஆஃப் ஹோப் தான். அது எல்லாமே ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கிற விஷயந்தான். ஸோ அதுக்கு எவ்வளவு அன்பு கொடுக்க முடியுமோ, எவ்வளோ நம்பிக்கை கொடுக்க முடியுமோ, எவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கொடுத்து அந்த விஷயத்தை நினச்சி எப்படி நினச்சி ஆரம்பித்தோமோ அந்த மாதிரி முடிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. மனசார என்னோட நான் வருத்தப்படுறேன், தீபாவளிக்கு வர முடியல, உங்களுக்கு சொன்ன மாதிரி வர முடியலங்கிற வருத்தம் எங்களுக்கும் இருக்குது. உங்களோட நிலைமையும் புரியுது. You also have உங்களுக்கு உங்கள் எல்லாம் எங்கெங்கே யார் யார் இருக்கீங்களோ எல்லா இடத்துலையும் வந்து என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, அதுக்கு நீங்கள் என்னென்ன போராடுறீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியல, அது எல்லாமே நாங்களும் பார்த்துட்ருக்கேன். அதுக்கு இணையாக எங்களுக்கும் சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, அதை சமாளிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே ஓடிட்டுருக்கு, எல்லாமே சுழன்றுட்டு இருக்குன்னா வந்து உங்கள் அன்புனால மட்டும்தான். உங்கள் அன்பு எப்பவுமே இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ thank you. இங்கே வந்ததுக்கு போயிடலாமா? First thanks to Senthil sir, Aravind sir. ஏன்னா எப்போ நாங்கள் டுடியில் வந்து இதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோமோ அதுக்கான ஆல்ரெடி ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ண போகிறோம், மூவி பஃபில் பண்ண போகிறோம்னு சொல்லும் போது we just couldn't even think, yes let's do it அப்படின்ட்டு உடனே நாங்கள் ஜம்ப் பண்ணோம். செகண்ட் சீசன் வந்து 750 என்ட்ரி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு சின்ன ஒரு கான்வெகேஷனுக்கு வந்த மாதிரி இருக்கு எனக்கு. ஒரு காலேஜில் வந்து எல்லாரும் ஒரு பட்டமளிப்பு விழா வந்து எல்லாருமே வந்து பயங்கரமான பிரைட்டான ஒரு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தா என்ன ஒரு விஷயம் வருமோ, ஏதோ தெரியாமல் வந்து ஒரு பர்க்லியில் வந்து யூனிவர்சிட்டி போனேன் நான் ஒரு கான்வெகேஷனுக்கு. அந்த ஃபீல் தான் என்னால் இப்போ கனெக்ட் பண்ணிக்க முடியுது. So many so many young talents here, so many so many wonderful people here, young film makers here. அவ்வளோ பேரையும் வந்து ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் it's not easy. ஒரு எங்கேயோ புக்கில் படிச்சிருக்கேன், ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட they make some like I don't know ஒரு 70,000 முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குமா, why this and why not this அப்படிங்கிற மாதிரி. ஸோ அத்தனை முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன் இந்த கம்பெனி பேர், ஏன் இந்த டைட்டிலு, ஏன் இந்த ஆர்டிஸ்ட்டு, ஏன் இந்த பேக்ரவுண்ட், ஏன் இந்த ஸ்டோரி, ஏன் இந்த லென்ஸு, ஏகப்பட்ட முடிவுகள் வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். So the directors will always always have very very strong opinions. 22 வயசு, அதை விட இன்னும் கம்மியான வயசு, வேற ப்ரொஃபஷனு, பட்ஜெட் வந்து not easy to put everything together. ஒரு டீமாக மற்றவங்களுக்கும் நம்பிக்கை கொடுத்து இந்த வயசில் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி யாராவது ஒருத்தவங்க உதவி பண்ணாங்கன்னா மேலே தூக்கி விட்டுருவாங்க, வந்துடலாம். பட் இவங்க தான் அந்த உலகத்தையே கிரியேட் பண்ணணும், இவங்க தான் வந்து அந்த ரேஸை லீட் பண்ணணும், இவங்க தான் மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணணும், இவங்க தான் வந்து ஒரு டீமை வந்து சேர்க்கணும், இவங்க சொல்கிறத வச்சு தான் வந்து ஒரு விஷயமே நடக்கும். ஸோ இந்த வயசில் ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு வரதே வந்து you need lot of no thing happening in your mind. அந்த மாதிரியான நிறைய பேரை இங்கே ஒரே அரங்கத்தில் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குன்னா வந்து I need to thank again again Movie Buff and First Clap for making this happen for me. ஏன்னா இது இன்னொரு ஜென்ரேஷன், இது இன்னொரு அருமையான ஒரு ஜென்ரேஷன், இன்னொரு இரா நடந்துட்டுருக்கு நான் சொல்லுவேன். நான்லாம் வந்து 70s கிட்டு. ஸோ இப்போ இருக்கிற கிட்ஸ்க்கு, இப்போ இருக்கிற ஸ்கூல் கிட்ஸ், இப்போ இருக்கிற காலேஜ் கிட்ஸ்க்கு டு பி ரெலவெண்ட்டே வந்து you have to keep no searching, you have to everyday have a new experience அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் நான் இதை உங்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாலா நான் சொன்ன விஷயம் தான் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. ஸ்டேஜில் கூட ஒரு தம்பி கூட நான் அதை ஷேர் பண்ணேன். ஷார்ட் ஃபிலிம்னு பார்க்காதீங்க, இது வந்து definitely making a huge impact. இப்போது 200 தேட்டருக்கு மேலே வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. And this is always going to stay. Bala நான் நந்தா பண்ணிட்டு இருக்கும்போது சொன்ன வார்த்தைகள் தான் அது. ஏதாவது ஒன்று மனசுக்குள்ளே வந்து நீ ஏதாவது கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருந்துருக்கலாமோ, இல்லாட்டி ஏதாவது ஒன்று வந்து நான் உண்மையாக நினச்சி பண்ணல, மனசார பண்ணல அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா சொல்லிடு, ஒன் மோர் போயிடலாம், எதுக்கும் யாராவது வெயிட் பண்ணுறாங்க, யூனிட் வெயிட் பண்ணுறதுலாம் கவலைப்படாத. ஏன்னா நீ பண்ணுற ஒரு ஒரு காட்சியும் நம்ம பண்ணுற படமும் நம்மளோட வாழ்நாளை தாண்டியும் இருக்க போகுது. ஸோ எங்கேயுமே நம்ம குறை வச்சிடக்கூடாது, எங்கேயுமே அது வந்து ஃபேக்காக இருக்கக்கூடாது, அவ்வளோ உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கும் definitely make great things. Short ஃபிலிம்ஸ்லேயும் வந்து டெஃபினெட்லி மேக் வண்டர்ஃபுல் திங்ஸ். ஏன்னா உங்கள் வாழ்நாளை விட அதிகமாக எப்பவுமே நிரந்தரமாக இருக்க போகுது. அது ஒரு பதிவு. நீங்கள் வேண்டாம்னு நினச்சாலும் வந்து அது it's gonna just stay there, it's gonna be constant. So never compromise. Short ஃபிலிம்ஸில் வந்து அதை சாதாரணமாக விட்டுறாதீங்க. நம்ம ஊரில் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து I think அந்த ஜூரி மெம்பர்ஸ் சொன்னதும் ஒரு வகத்தில் வந்து அது I think இது ரிஃப்ளெக்டிங் the same thing. நிறையா இன்ஜஸ்டிஸ் நடந்துகிட்டே இருக்குது நம்ம சொசைட்டியில். அது கிரிமினல் அஃபென்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம சொசைட்டியில் இருக்கலாம், நம்மளோட சிந்தனையில் இருக்கலாம், நம்மளோட உறவுகளில் இருக்கலாம், நம்மளோட இவ்வளோ நாளாக நம்பிட்டு இருந்த ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். நிறையா இன்ஜஸ்டிஸ் இருக்குது. I think சினிமாவை தவிர வேற எந்த ஆர்ட் ஃபார்மும் ஒரு மூடை, ஒரு நம்பிக்கையை, ஒரு வாழ்வை, ஒரு ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அவ்வளோ அழகாக சொல்லிடவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஆர்ட் ஃபார்மை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, இது வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக சூஸ் பண்ணியிருக்கீங்க.
Do wonderful wonderful things. டெஃபினட்டாக ஒரு பொய்டிக் ஜஸ்டிஸ் கிடைக்கும் போது எல்லாமே வந்து அதுக்கு ஒரு கனெக்ட் நிச்சயமாக ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அது கிடைச்சிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க ரியல் லைஃப்பில் வந்து அவங்க லைஃப் டைமில் அது நடக்குமா, அந்த ஜஸ்டிஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் அட்லீஸ்ட் அது வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, அந்த ஃபேண்டசிக்குள்ளே போகும்போதோ இல்லாட்டி அதை கனெக்ட் பண்ணும்போதோ வந்து அதில் ஒரு சந்தோஷம், அதில் ஒரு திருப்தி கிடைக்குது. Okay, this is at least happen this way. இப்போ நிச்சயமாக கம்பளி பூச்சி மாதிரியான படங்கள் பார்த்துட்டு நிஜமாக ரியல் லைஃப்பில் இருக்கிறவங்கெல்லாம் டெஃபினெட்லி அந்த ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் மனம் திருந்துனா எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷம் எதுவுமே இல்லை. அது ஷார்ட் ஃபிலிம் கிடையாது. Definitely it reflects somebody's life, somebody's character. நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்கள் தான் வந்து அங்கே ஷார்ட் ஃபிலிமாக வந்திருக்கு. ஒரு படம் பார்த்துட்டு வந்து ஒரு அம்மா அப்பா சொல்லி கேட்காம, ஒரு இன்ஸ்டிடியூஷன் சொல்லி கேட்காம, நம்ம சொசைட்டி சொல்லி கேட்காம, இல்லாட்டி மற்றவங்க யாருமே கூட இருக்கிற அன்பாக இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் அன்பாக இருக்கிறவங்க யாருமே சொல்லி கேட்காம ஒருத்தர் படம் பார்த்துட்டு நான் சிகரெட் ஸ்மோக் பண்ணுறது நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, that's the impact a movie can make. எங்களுக்கு நிறைய உதாரணம் இருக்குது cinema what movies can make அப்படிங்கிறதுல. எங்களுக்கு சிறிய உதாரணம் வந்து அதான் ஃபுட்ஃபால் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கடைக்குட்டி சிங்கம் ஃபுட்ஃபால்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம 8 கோடி பேர் இருந்தாலும் ஒரு படம் பார்க்கறது வந்து ஒரு நல்ல படம் ஹிட் ஆகுது அப்படின்னா வந்து ஃபுட்ஃபால் கணக்கிடும் போது வந்து we got to know 8 கோடி பேரில், தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேரில் 50 லட்சம் பேர் தான் ஒரு ஹிட் படத்தை கொடுக்குறாங்க. ஒரு பிளாக் பஸ்டர் ஃபில்ம் ஆகுது, ஒரு படம் ரொம்ப நல்லா போகுது, நிறைய பேர் வந்து அந்த படத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கும் போது வணிக ரீதியாக ஒரு 50 லட்சம் பேர் பார்க்குறாங்க. மேபி ஒரு நம்மளோட இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு ஒரு விஷயம் படம் சொல்லிட்டு இருந்தா அது ஒரு 80 லட்சம் பேர் தான் பார்க்குறாங்க. 8 கோடி பேரில் 80 லட்சம் பேர் தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த 80 லட்சம் பேரில் ஒரு கம்யூனிட்டி, ஒரு சொசைட்டி வந்து அவங்க லைஃப்பில் எவ்வளோ குறுகி குறுகி இருந்தாலும் வந்து அது ஒரு படம் வந்து மாற்றிருக்கு. எங்ககிட்ட வீட்டுக்கு வர பத்திரிகையிலும் சரி, நிறையா ஃபோட்டோஸ்லையும் சரி, போஸ்ட்லையும் சரி, விவசாயி அப்படின்னு போடுற வார்த்தை வந்து அந்த ஒரு படத்து மூலமாக வந்திருக்குன்னா அது 2D சரி, பாண்டியராஜன் சார் சரி, அந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேரும் சரி, அதை ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ ஒருத்தவங்க வாழ்க்கையை வந்து ஒரு சின்னதாக ஒரு மாற்றிருக்குமே, மற்றவங்க அவங்கள பார்க்குற பார்வையை கொஞ்சம் மாற்றிருக்குமே அப்படிங்கிறது வந்து ஒரு படத்தில் ஒரு 2.5 மணி நேரம் ஓடுற ஒரு படத்தில் வந்து அது சாதாரணமாக நடந்திருக்கு. So movies can change life, can change thoughts. சொசைட்டியில் இருக்கிற நிறைய நம்பிக்கைகளை வந்து அப்படியே மாற்ற முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்ட் ஃபார்ம். ஸோ எதுவுமே ஒரிஜினல் இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எது உங்களுக்கு சோலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கோ, keep having new experiences in life தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் ஒரு 20 வருஷம் ஆச்சு, அதனால I feel that ஒரு சின்ன ஒரு வாய் தெரியுது. ஓகே, நான் இவ்வளோ நாள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் பழசாரமாக இருக்கே. நான் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து மேபி போர் அடிக்கலாம். இல்லை எனக்கு கிடைக்கிற ஃபீட்பேக்ஸில் வந்து நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து சார் இது ரொம்ப மொக்கையாக இருக்குது சார் அப்படின்னு எடுத்து போடுறவங்களை நான் பார்க்குறேன். So definitely thoughts, ideas, views, entertainment எல்லாமே அப்படியே மாறிட்டே இருக்குது.
இப்போ இருக்கிற யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு சொல்கிறது வந்து definitely you have a very new experience. இப்போ நீங்கள் நகரத்தில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, வேற ஒரு தமிழ்நாடு பார்த்துருக்கீங்க, வேற ஒரு இரவை பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் 70ஸ்ல பிறந்து நாங்கள் பார்க்குற இந்த உலகம் வேற. நடுவில் நீங்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது 2000ல் பிறந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இரா டோட்டலாக வேறையாக இருக்குது. So after 10 years also be relevant to the society. Be எங்கேயாவது வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து you have to keep updating yourself. பழசாயிராதீங்க அப்படிங்கிறத வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக வந்து பழசாயிடலாம். ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துலேயே வந்து பழசாயிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்துட்டு இருக்கிற நிறைய டெக்னீஷியன்ஸு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய பேர் வந்து என் கூட ஆரம்பித்தவங்க வந்து என்ன காரணமாக தெரில, யாரையுமே நான் வந்து சந்திக்கவே முடியல, பார்க்க முடியல, வேறு வேறு விஷயத்துக்கு போயிடுறாங்க. Thanks to my directors, thanks to people who connected with me. அவங்கனால வந்து என்னோட படகு இன்னும் அப்படியே போயிட்டே இருக்கு. ஸோ டைரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் to keep updating yourself even after 10 years, 15 years. இப்போவே ஒரு வச்சுங்க, I will not stop here. இப்போ இவ்வளோ கேதர் பண்ணிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் போடுற பிளாட்ஃபார்முக்கு தான். இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து மேலே நீங்கள் எகிரி மேலே ஏறி அடிக்கணும். அடிச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம் ஒன்று வரும், அது மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க. Then you have a long long way to go. Only proud, only very very happy to see all you achieve. இந்த வயசுலேயே வந்து இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பாலும் விற்கலாம், கல்லும் விற்கலாம். நீங்கள் பால் விற்கணுமா கல் விற்கணுமா முடிவு பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே இங்கே இடம் இருக்குது. God bless, wish you all the best.